ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வைகை ஆறு தான். நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராக் பார்த்தீங்களா, இதுதான் குட்டி ஃப்ராகு. நம்ம ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி நிறையா பிடிச்சிருக்கோம். இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பார்ப்போம் கிடைக்குமான்னு. செடி ஃபுல்லாக வளர்ந்துருச்சு எல்லா இடத்துலையும். லக்கு இருந்தால் டக்குன்னு கிடச்சிருவான். நம்ம ரைட் சைட்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். விரால் மீன் பிடிக்க வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பொறுமை தான் முக்கியம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக நம்ம போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் காசு பண்ணிட்டே தான் இருக்கணும் ஒரே இடம். அதாவது மீன் இருக்கிற இடமா இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லாத இடத்துல போட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. மாட்டினதை எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்துட்டேன். புல் எல்லாம் மாட்டுச்சுன்னா நம்ம ஃப்ராக் வந்து பிஞ்சு போகும். செட்டி பக்கத்தில் விழுகும் போது டப்புன்னு அடிப்பான் சூப்பராக. மீன் மட்டும் ஆக்டிவிட்டி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் இடத்துல. இந்த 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 வாங்கிட்டான் பாருங்க. சும்மா கச்சுக்கங்க வச்சேன். ஆஹா, சும்மா காச்சுக்கு அந்த இடத்துல ஃப்ராக் மேலேயே இருந்தான். அவனை தூக்கி வாங்கினேன். பாருங்க எப்படி ஒரு சைஸுன்னு. ஆஹா, அவன் லாக்கும் பாருங்க எப்படி ஒரு லாக் ஆகிருக்கான், புல்லோடு இருக்கான். அத்தாடி, சூப்பர் ஸ்ட்ரைக்குங்க. சும்மா நான் அந்த இடத்துல அவன் வாங்கிட்டான்னு சொல்லி அந்த ஃப்ராகை நிப்பாட்டி போட்டேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு லாக்காகவும் ஆயிருக்கேன். கரெக்டாக இப்போ நான் போடுற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமிங்கில் நான் போடுறேன். விரால் வேட்டைக்கு வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா மார்னிங் இல்லை ஈவினிங். எப்படி ஒரு சைஸுன்னு பாருங்கள். ஹாய், வாடா வாடா, அவ்வளோதான் ஏற்றியாச்சு உன்னைய வெளியே. பாருங்கள் எப்படி ஒரு சைஸு விரால்னு. லாஸ்ட்டு பார்ப்போம் இன்றைக்கி வேட்டையில் எம்புட்டு கிடைக்கிறாங்கன்னு பார்ப்போம். நல்ல ஒரு சைஸு, ஒரு அரை கிலோ கிட்ட. Super nice shot. பார்ப்போம் இன்னும் அடுத்தடுத்து. இன்றைக்கி ஆரம்பமே இன்றைக்கி அமர்க்கலமாக இருக்குது. சூப்பருங்க. நான் ரொம்ப நாள் கழித்து வந்து என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ இந்த வருஷத்துக்கு. பார்ப்போம். நம்ம அதே மாதிரி ஹுக்கை பார்த்தீங்களா எப்படி லாக் ஆகிருக்கான்னு. இங்கே பாருங்க, தவளை அடித்து அதோடய வெயிட்டு எதையுமே காணாம பாருங்கள், எல்லாமே பிஞ்சிருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் சூப்பர். அதோட வெயிட்டெல்லாம் காணான்னு பார்த்தேன் பார்த்தீங்களா, அது பிஞ்சு விழுந்துருச்சு. அதோட மணியோட வெயிட்டு. இதை அப்பப்போ நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும், ஃப்ராக்லேருந்து கலருதான்னு. இது இப்போ அடித்ததில் கலண்டுருச்சு. இப்போ திருப்பி மாட்டிட்டு நம்ம ஆரம்பிப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம ராசியான ஃப்ராகில் ஃபஸ்ட்டு மீன் கிடச்சிருச்சு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 150 ரூபா இந்த ரேஞ்சு தான் வரும். இந்த குட்டி ஃப்ராகு, அதாவது ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். சூப்பரான ரிசல்ட்டு, பரவாயில்ல, பார்ப்போம். இன்றைக்கி தொடக்கமே சூப்பராக இருக்குது. அதே இடத்துலையே வச்சு பார்ப்போம். சப்போஸ் சோடி கண்டா இருக்கானான்னு. கரெக்டாக அதே இடம் தான் விழுது. ஆ, இருக்கானே, இன்னொருத்தன் அங்கே தான் இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. அதே ஸ்பாட்டில் இப்போ போட்டோன்னே லைட்டாக வந்தான். இன்னொருத்தன் இருக்கானே, பார்ப்போம் இந்த ஷாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப நேரம் விடாமல் நிறைய இடங்களுக்கு போனேன். அதை வந்து வீடியோவை கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். எதுனாலனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நிறைய இடத்துல காசு பண்ணிட்டேன். அது போக ரொம்ப நேரமும் ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படி இருக்குது, இனிமேல் நம்ம காட்ட போகிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமாக ஆயிடுச்சு. இன்றைக்கி நமக்கு கிடச்சது ஒன்றே ஒன்று இருந்தாலும் அது கண்ணே கண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டார்க் ஆயிடுச்சு, கேமராவில் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது. அதனால் இன்றைக்கி நம்ம முடித்தாச்சு. ஒரு மீனோட ஒரு விரால் மீன் இருக்குது. பார்ப்போம், மார்னிங் ஷாட்டில் வந்து பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம், கிடைக்குதான்னு பார்ப்போம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:50 ஆச்சு பார்த்துக்கோங்க. இருட்டாக போகுது, இருட்டிருச்சு. ஆனால் கேமராவில் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது. ஸ்பாட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டிருச்சு. பார்ப்போம், நம்ம அடுத்து நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தோன்றது ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் அதே மாதிரி நாங்களும் கடைப்பிடிப்போம். அதே மாதிரி எங்கேனாலும் நம்மளும் மீன் பிடிக்க வருவோம். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.